அப்படியா?
மனசால கூட ஒரு தீங்கு நினைக்க மாட்டாரு.
ஆமாம் ஆமாம், அவ்வளோ வெகுளி.
இருந்தாலும் வாடா அப்படிம்பாரு.
அவரோட கெட்ட இது பின்னாடி பேசுறது அது இது எந்த இதுவும் ஒரு கெட்ட எந்த ஹேபிட்டும் கிடையாது. மனசு ஒரு கொஞ்சம் டென்ஷன் ஆகும்.
வீடியோ எடுத்துடாதீங்க.
அதாவது எத்தனை ரவுண்டு? 10 இருக்குமே.
சத்தமா.
நம்ம ஊரில் அதிகமாக வந்து heart attack, blood pressure, sugar, நிறைய பேருக்கு இந்த நரம்புகள் உள்ள பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது. அவங்களுக்கு ஒரு சில நான் பார்த்தது, நான் ஒரு சின்ன ஒரு சித்த வீடியோவில் போய் அந்த சித்தர்கள் உள்ள வீடியோவில் உள்ள வந்து குரூப்புக்குள்ளே போகும்போது ஒரு சித்த வைத்தியம் சொல்கிறேன். இந்த மாதிரி என்ன சொன்னால், நீங்கள் இதை மாதிரி செஞ்சால் உங்களுக்கு வந்து ப்ளட் ப்ரெஷரு, சுகரு, இந்த நடுக்கங்கள் வர்றது, மற்ற விதத்தில் வர்றது எல்லாத்துக்குமே இது வந்து உதவும். இது வந்து 7 நிமிஷம் செய்யணும். ஒரு நாளைக்கு 7 நிமிஷம் செஞ்சால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இது ஒன்றாவது என்னண்டா, ஒன்றாவது இந்த கை, இந்த ஸ்டெப் இப்படி வச்சுக்கணும். இதை பாருங்கள்.
எத்தனை தடவை செய்யணுங்கிறது?
இது அரை நிமிஷம்.
கவுண்டிங் கிடையாதா?
அது கவுண்டிங் கிடையாது. அரை நிமிஷம், நிமிஷம் தான், நிமிஷ கணக்கு தான். இது ஒரு அரை நிமிஷம். இது வந்து டோட்டல் ஒரு நிமிஷம். இது ரெண்டாவது இந்த கை, இதில் அந்த நரம்புகள் எல்லாம் போகிறது. பாருங்க, இது ஒரு அரை நிமிஷம். இது ஒரு அரை நிமிஷம். இப்போ 2 நிமிஷம் ஆச்சு. மூணாவது என்ன பண்ணணும், மூணாவது இந்த கை, ரெண்டு கையை கோர்த்துக்கிடுங்க. அப்படி வர பார்த்தீங்களா, ரெண்டு கையை கோர்த்துக்கிட்டு அழுத்தி செய்யணும். நல்லா பாருங்க, எப்படி செய்யணும் பாருங்கள். கையை நல்லா அழுத்தி நல்லா கோர்த்து செய்யணும். இது எல்லா நரம்புகளுக்கும், உடம்புல உள்ள நரம்புகளுக்கு வேலை செய்யும். இது ஒரு நிமிஷம். ஓகே, அப்புறம் 3 நிமிஷம். இது நாலாவது. இந்த ரெண்டு முனக்கட்டில் இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு முனக்கட்டும் சேர்ந்து இப்படி.
அஞ்சாவது வந்து இது எப்படின்னா ரெண்டு இந்த கையை, இது வந்து இந்த செரிமான கோளாறு இருக்குது. இந்த வருதுல்ல, இதை பாருங்கள், ரெண்டு கையையும் சேர்த்து இப்படி ஒரு நிமிஷம். ஆறாவது கைத்தட்டல் ஒரு நிமிஷம். இது ஒரு நிமிஷம். ஏழாவது நம்ம வாட்ச் எந்த இடத்துல கட்டுறோம் அந்த இடம், அது இங்கே நரம்பு, மெயினான நரம்பு அது. வாட்ச் கட்டுற இடத்துல நல்லா அப்படி இது ஒரு அரை நிமிஷம் நல்லா அடித்து இந்த கையை அப்படி ரெண்டாவது சுற்றி விட்டுருங்க. திருப்பி அப்படி. இது ஒரு அரை நிமிஷம். இது முடிச்சுட்டா அப்புறம் இது சேம் வாட்ச் கட்டுற இடம், இங்கே ஒரு அரை நிமிஷம். இது மொத்தம் 7 நிமிஷம் ஆச்சு. இந்த எக்ஸசைஸை நீங்கள் டெய்லி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள நரம்புகள், ரத்த ஓட்டம் மற்றும் வந்து உடம்புல உள்ள அந்த நரம்பு வந்து ஆடுறது, கை கொள்வது எல்லாத்துக்குமே நல்லது. அவ்வளோ நரம்பு இதுவும் வேலை செய்யும். ரெண்டாவது இடுப்பு வலி, உடம்பு வலி, இது எந்த இடத்துல ஒரு சில பேருக்கு இடுப்பு வலிக்கும், ஒரு சில பேருக்கு கை வலிக்கும், அதுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. இதை நீங்கள் டெய்லி செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.